நிறைய பண்டல் offer, மற்றது கிஃப்ட் வவுச்சர் offer, மற்றது பழைய டிவிக்கு அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்டுகள்.
1,49,000 ரூபா பெறுமதியான 43 இன்ச்சு சிங்கர் டிவி வாங்கினா
57,500 ரூபா பெறுமதியான பார்ட்டி பாக்ஸ் வந்து ஃப்ரீ. 10,000 ரூபா கட்டியே 15 மாதம் வர தவணையில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 55,000 ரூபா பெறுமதியான 32 இன்ச்சு சிங்கர் டிவி வாங்கினா
இந்த சவுண்ட் பார் ஃப்ரீ. இந்த மெத்தையும் பெட்டும் சேர்த்து தானே?
மெத்தையும் பெட்டும் சேர்த்து 48,000 ரூபாய்.
இது வந்து சிங்கர் மெட்ரஸ் தான் இது.
சிங்கர்.
ரைட். எங்குமில்லா விலைக்கழிவில் சாம்சங், சோனி டிவிகள்.
எல்லாம் வந்து இதுலயே வந்து உங்களுக்கு போட்டிருக்கோம். நீங்கள் டைம் செட் பண்ணி போட்டு விட்டா சரி.
தையல் பழகாளுக்கெல்லாம் இது ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்குமோ.
ரைட்.
ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். மற்ற ஆஃப்டர் சர்வீஸ் இது 13,300 ரூபா வரும். யூனிக் பிராண்ட் இருக்கு, 12,500 ரூபா வரும்.
நல்லூர் திருவிழாவுக்கு நல்ல offer இங்கே தான்.
ஃபுல் பேமெண்ட் கட்டி எடுக்க இல்லாட்டியும் உங்களுக்கு வந்து லீசிங் வசதி இருக்கு. 86,000 ரூபா சோஃபா வந்து 65,000 ரூபா கொடுக்கும். 3 லிட்டர், 5 லிட்டர், 7.5 லிட்டர், 10 லிட்டர் வரைக்கும் சைஸ் இருக்கு ப்ரெஷர் குக்கர்.
அது வந்து நமக்கு 7,400.
இந்த ப்ரைஸில் வந்து ஒரு இடம் எடுக்க மாட்டீங்க. 185 லிட்டர் கெப்பாசிட்டியோட வருது. 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். இது வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து 83,000 ரூபா கொடுக்குறோம். வாரண்டியில் வந்து ஒரு ஸ்பெஷல்னு சொன்னால் சாம்சங் நீங்கள் ஃப்ரிட்ஜ் எடுத்தாலும் சரி, washing machine எடுத்தாலும் சரி, அது இன்வெர்டர் மோட்டருக்கு வந்து 20 வருஷம் வந்து வாரண்டி.
ரைட்.
வந்து 3,40,000 டிவியை வந்து நீங்கள் 2,50,000 ரூபாய்க்கு எடுக்கலாம், 3 வருஷம் வாரண்டியோட.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் வீதியில் அமைந்துள்ள Pannai Singer பிராஞ்சில். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லூர் திருவிழா முன்னிட்டு பாரிய விலைக்கழிவு போட்டுக்கணும். அதை விட நிறைய பண்டில் ஆஃபர்லாம் போட்டுக்கணும். எப்படியான விலைக்கழிவு இருக்குது, என்னென்ன வேலை பக்கம் இருக்குது, எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். இந்த Pannai Singer பிரான்ச் எங்கே கண்டா யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் வீதியில் எல்லாருக்குமே மெயின் போஸ்ட் ஆஃபீஸ் தெரிஞ்சுக்கும். அந்த மெயின் போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு 30 மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சத்திரசந்தி சிக்னல்ல இருந்து ஒரு 30 மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா ரெண்டுக்கு முறையிலேயே இந்த Pannai Singer branch.
ஆரம்பிக்கலாங்களா?
Singer Pannai branch நினைக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி இந்த மாதிரி என்ன offer போட்டிருக்கீங்க?
இந்த முறை வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் நல்லூர் திருவிழா முன்னிட்டு இந்த மாதம் 25, 23ஆம் தேதி தேர் திருவிழா வரைக்கும் ஒரு நிறைய பண்டல் offer, மற்றது கிஃப்ட் வவுச்சர் offer, மற்றது பழைய டிவிக்கு அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்டுகள் அப்படி போடுறோம். மற்ற வந்து ஃபர்ஸ்ட் பேமெண்ட்டுகளையும் வந்து நல்லா குறைச்சி நல்ல ஒரு இது 23ஆம் தேதி மட்டும் நான் தேர் திருவிழா முன்னிட்டு ஃபர்ஸ்ட் பேமெண்ட் எல்லாம் குறைச்சி இன்ஸ்டால்மெண்ட் பிளானும் இருக்குது.
ரைட்டு. இப்போ நல்லூர் திருவிழாவுக்கு பெரிய பிக் offer போட்டிருக்கீங்க.
Big offer.
சரி, இப்போ என்னென்ன offer? அவங்க முதலாவது நாங்கள் டிவிலேருந்து போவோம். நீங்கள் டிவி
இது வந்து நீங்கள் பார்க்க வந்து எங்களோட பண்டல் offer, பண்ண ரோட் சிங்கர் பண்டல் offer. இது வந்து 32 இன்ச்சு சிங்கர் டிவி வந்து 2 வருஷம் வாரண்டியோட சவுண்ட் பார் ஒன்று, சவுண்ட் பார் ஒன்றோட சேர்த்து கொடுக்குறோம். 55,000 ரூபாய் கொடுக்குறோம். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 40 இன்ச்சு டிவி சிங்கரில் 40 இன்ச்சு டிவி 2 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். 1,25,000 ரூபா முதல்ல வந்து 76,000 ரூபா கொடுக்குறோம் சவுண்ட் பாரோட.
ரெண்டும் ஒரே சவுண்ட் பார் என்ன?
ஒரே சவுண்ட் பார்.
ரைட் சார். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் வந்து 78,000 ரூபாய் விற்றது, இப்போ வந்து 55,000 ரூபாய் கொடுத்து கொண்டு அதோட சவுண்ட் பாரும் கொம்போ offer.
சவுண்ட் பாரும்.
அந்த சவுண்ட் பார் எவ்வளோ வரும்?
இந்த சவுண்ட் பார் விலை வந்து 15,480 ரூபா. ஒரு வருஷம் வாரண்டியோட பார்
ரைட், அதாவது 15,500 ரூபா பெறுமதியான சவுண்ட் பார் இந்த 32 டிவி வாண்டிக்கு ஃப்ரீயாக கிடைக்க போகுது.
டிவியோட ஃப்ரீயாக கிடைக்கும்.
Right right.
மற்றது வந்து கொடுக்குறோம் சிங்கர் 40 இன்ச்சு டிவிக்கு வந்து 90,000 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறோம். இந்த சப் ஒரு பார்ட்டி பாக்ஸ் ஒன்றோட 90,000 ரூபாய் கொடுக்குறோம் Smart TV.
இது வந்து ஸ்மார்ட் டிவி.
மற்றது வந்து 43 இன்ச்சு சிங்கரில் ஸ்மார்ட் டிவி. இது வந்து கொடுக்குறோம். பார்ட்டி பாக்ஸோட வந்து 1,49,000, 1,98,000 ப்ரைஸை வந்து 1,49,000 ரூபாய்க்கு வந்து சவுண்ட் பார் பார்ட்டி பாக்ஸோட கொடுக்குறோம். இது வந்து
அதாவது இதுல விலை வந்து 60,000 ரூபா பெறுமதியானது,
60,000 பெறுமதியான சாமான். இதை வந்து 1.49 கொடுக்குறோம். மற்ற வந்து இதுகள் இருக்குது, டிசிஎல் இருக்குது 55 55 இன்ச்சு. இதுக்கு வந்து 40,000 கிட்ட டிஸ்கவுண்ட் போகுது. இது வந்து கொடுக்குறோம் 2 வருஷம் வாரண்டியோட நான் 2,05,000 ரூபா கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி. மற்ற வந்து இது சொனின்ட்டு 50 இன்ச்சு வந்து கொடுக்குறோம். 3,40,000 டிவியை நல்ல ஒரு ஆஃபருக்காண்டி கொடுக்குறோம். 2,55,000 ரூபா கொடுக்குறோம். அதே மாதிரி 43 இன்ச்சு இது வந்து 4K தான் எல்லாம். சொனிண்ட வந்து 4K smart TV தான். இது வந்து கொடுக்குறோம் 2,70,000 டிவியை வந்து 2,02,500 ரூபாய் கொடுக்குறோம். இது 68,000 ரூபாய்க்கு offer போகுது.
68,000 ரூபா offer.
மற்ற வந்து சாம்சங்குண்ட 43 இன்ச்சு ஸ்மார்ட் இருக்குது. 1,48,000 49,000 டிவி வந்து 1,35,000 ரூபாய் கொடுக்குறோம். மற்ற இது வந்து சாம்சங்னா 32 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி 82,500 டிவி வந்து 75,000 ரூபா கொடுக்குறோம். மற்ற வந்து சிங்கர்ல இருக்குது 60,000 டிவியை வந்து கொடுக்குறோம். 48,000 ரூபா கொடுக்குறோம்.
எத்தனை இன்ச்சு இது?
இது வந்து 32 இன்ச்சு டிவி.
இப்போ நம்மளா டிவி வந்து என்னென்ன பிராண்ட் செய்கிறீங்க நீங்கள்?
சாம்சங் செய்கிறோம், சோனி செய்கிறோம், சிங்கர் செய்கிறோம், டிசிஎல் பிராண்ட் செய்கிறோம். மற்றது இவ்வளோ பிராண்டும் இருக்குது.
ரைட். இப்போ என்ன மாதிரி சாம்சங் என்ன offer போகுது?
சாம்சங் வந்து நல்லூர் திருவிழா முன்னிட்டு 43 இன்ச்சு சாம்சங் டிவிக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஒரு offer ஒன்று கொடுக்குறோம். நார்மலாக போகிற ஆஃபரை விட ஸ்பெஷலாக ஒரு offer ஓடும். இந்த ப்ரைஸில் வந்து ஒரு இடம் எடுக்க மாட்டீங்க. பண்ண பிரான்சிங்கரில் எடுத்துக்கொள்ளலாம். 1,70,000 டிவி வந்து 1,27,500 ரூபாய் கொடுக்குறோம். நல்லூர் தேர் மட்டும்தான் இந்த offer கொடுப்போம். இது வந்து 43 இன்ச்சு சாம்சங்குன்ற ஸ்மார்ட் டிவி 1,27,500 ரூபாய் கொடுக்குறோம், 3 வருஷம் வாரண்டியோட.
அப்போ வந்து 42,500 ரூபா விலைக்கழிவு. வா, அதோட வாரண்டிலாம் இருக்குது, 3 இயர்ஸ் வாரண்டி.
3 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
அது மாதிரி வேறு என்ன இருக்குது?
மற்ற வந்து சாம்சங் 32 இன்ச்சு இருக்குது.
ம், என்ன விலை இது?
இது வந்து 65,000 கொடுக்குறோம்.
67. இது வந்து நார்மலா?
நார்மல்.
நார்மலா என்ன?
ஸ்மார்ட் வந்து 75,000 கொடுக்குறோம்.
ரைட்டு. அதை விட சோனிலேயும் offer லாம் போகுது.
அது மட்டும் இல்லை, சொனிக்கும் கொடுக்குறோம்.
ம்,
43 சொனிண்ட வந்து நல்லூர் தேர் மட்டும் தேர் 23ஆம் தேதி மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 2,70,000 டிவி வந்து 2,00,500 2,02,500 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
2500.
அதே மாதிரி 50 இன்ச்சு சொனி டிவி வந்து 3,40,000 டிவி வந்து நீங்கள் 2,50,000 ரூபாய்க்கு எடுக்கலாம், 3 வருஷம் வாரண்டியோட.
ரைட் ரைட். எல்லாத்துக்குமே பாரி offer என்ன நம்ம அந்த முந்தைய ஒரு offer பண்ண தெரியுமா, மாற்று முறை கல்விடன், அதாவது அது கைப்பே
அது இப்போ வந்து இது இல்லை, திருவிழா முன்னிட்டு நல்லூர் திருவிழா முன்னிட்டு 20 தேர் திருவிழா வரைக்கும் செய்வோம், 23ஆம் தேதி வரைக்கும். அது வந்து நீங்கள் எந்த பழைய டிவியை தந்தாலும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 20,000த்துலேருந்து 40,000த்துக்கு மேலே டிஸ்கவுண்ட் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது வேலை செய்யணுமா? சிஆர் டிவி அந்த பழைய இருந்தால்?
இல்லை, எப்படியாயும் இருக்கலாம். அது வந்து 20,000த்துலேருந்து 40,000 வரைக்கும் நீங்கள் எடுக்கிற டிவியின் சைஸை பொறுத்து உங்களுக்கு வந்து அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் வந்து வரும்.
ஓகே ஓகே. அப்போ பழைய டிவியை கொடுத்து புது டிவி விலைக்களி எடுக்கலாம், விலைக்கழிவு வருது.
பழைய டிவியை தந்து புது டிவி எடுக்க வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து விலக்கு.
washing machine, அதாவது சலவை இயந்திரம், உங்கள்கிட்ட வந்து அதில் ஆக விலை குறைஞ்ச என்ன இருக்கு?
விலை குறைஞ்சன்னு சொன்னால் சிங்கர்ண்ட வரும்.
ம்
இது வந்து 55,000 ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 50,000 ரூபா கொடுக்குறோம்.
ம்
இது வந்து 10,000 ரூபா கட்டியே வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நம்ம லீஸில் எடுக்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 10,000 ரூபா கட்டியே 15 மாதம் வர தவணையில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து 5 வருஷம் வாரண்டியோட வரும் மேனுவல் மிஷின்.
ரைட்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது.
இது வந்து ஆட்டோமேட்டிக் என்ன?
ஓ, இது வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரையரோட வாரது, ஃப்ரண்ட் லோடர்.
மற்றது இது ஃப்ரண்ட் லோடர். இதை தான் விரும்புகிற கூட, அந்த எல்லாருமே இப்போ விரும்புகிற கூட யூரோப் மாதிரி ஃப்ரண்ட் லோடர் இங்கே விரும்புகிற கூட.
இது வந்து ரையரோட வாரது, 12 கிலோ போடக்கூடிய மாதிரி. இது வந்து கொடுக்குறோம் ஒரு 2 லட்சம் ரூபா வாஷிங் மிஷினை வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி 1,70,000 கொடுக்குறோம். இது வந்து ஒரு வருஷம் வாரண்டியோட வரும்.
இல்லை விலை காட்ட
அடுத்து வந்து இது இருக்குது 10.5 கிலோவில் வர இருக்குது. இது வந்து 1,50,000 வாஷிங் மிஷினை வந்து 1.20 கொடுக்குறோம். இது வந்து 10.5 கிலோ போடலாம் இதுக்கு.
ரைட்
மற்ற வந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஜோசிங்க சிங்கர் தான் கிடக்கு. இந்த முறை சாம்சங் வேர்ல்பூல் எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு.
ரைட் ரைட்.
இது வந்து சாம்சங்குண்டு. இது வந்து 2,54,000 washing machine வந்து 2,30,000 கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
அதான் அந்த வாஷிங் மிஷினுக்கெல்லாம் வாரண்டி என்ன மாதிரி?
இதுண்ட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால் டிஜிட்டல் மோட்டருக்கு வந்து 20 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓ, 20 வருஷம் மட்டும் கட்ட அடுத்த முறை பிள்ளைகளும் படியா பாய்க்கலாம், தலைமுறையை பாயக்கூடிய மாதிரி இருக்கு.
இது வந்து சாம்சங்குண்ட வந்து ஸ்பெஷல் வாரண்டியில் வந்து ஒரு ஸ்பெஷல்னு சொன்னால் சாம்சங் நீங்கள் ஃப்ரிட்ஜ் எடுத்தாலும் சரி washing machine எடுத்தாலும் சரி அது இன்வெர்டர் மோட்டருக்கு வந்து 20 வருஷம் வந்து வாரண்டி.
ரைட்.
இந்த டாப் லோடர் இருக்குது சாம்சங்குண்டு.
ஆ, எத்தனை கிலோ பெருசாக இருக்கண்ணே?
இது வந்து 12 கிலோ போடுறோம்.
12 கிலோ போடலாம்.
இது வந்து 1,43,000 washing machine வந்து கொடுக்குறோம். 1,30,000 கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி. இதுக்கும் அதே மாதிரி தான் 20 வருஷம் இன்வெர்டர் ஒண்டி வரும், 20 இயர்ஸ். மற்ற ஃபுல் பிராண்ட் வேர்ல்பூல் அதெல்லாம் வந்துருக்கு.
வேர்ல்பூல்லையும் washing machine இருக்கண்ணே.
வேர்ல்பூல்
என்ன பார்த்தீங்கன்னா வேர்ல்பூலுன்ற ஃப்ரண்ட் லோடர். இது என்ன விலை?
இது வந்து 1,43,000 washing machine வந்து 1,30,000 கொடுக்குறோம்.
இதுக்கு வந்து மாத கட்டம், அதாவது 10,572 ரூபா கட்டி
10,500 எடுக்கலாம். லீஸில் 15 மாதத்துக்கு கட்டலாம்.
15 மாதம் கட்டுவோம். அது என்னடா இங்கே ஒரு சிறப்பு என்னன்னா கிரெடிட் கார்டு இல்லாமலே மாதம் கட்ட இங்கே வந்து முடியாது, அவசியம் இல்லை.
கிரெடிட் கார்டு எடுக்காமே நார்மலாக லீஸ் வந்து எடுக்கலாம். கிரெடிட் கார்டு இருக்கணும் இல்லை.
இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குது. என்னது?
இது வந்து கொடுக்குறோம் சிங்கர்ண்ட 185 லிட்டர் கெப்பாசிட்டியோட வர்றது, 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். இது வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து 83,000 ரூபா கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
ரைட்.
அதே மாதிரி இதில் ஒரே கெப்பாசிட்டியில் இருக்குது உங்களுக்கு கலர்ஸ் வந்து இருக்குது எங்கள்கிட்ட.
ம்
இது வந்து 83,000, மற்ற 84,000. ஒரு ஒரு கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, மெரூன் கலர் இருக்குது, ஆஷ் கலர் இருக்குது, பிரிண்டட் கலர் அது எல்லாமே இருக்குது.
பிரிண்டட் இருக்குது, எல்லாமே இருக்குது.
அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டாஜி பிராண்டு, யூரோப் கண்ட்ரி கிட்டாஜி பிராண்டு சின்ன டபுள் டோர் இன்வெர்டரில் வர்றது.
டபுள் டோர்
இது வந்து கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி 1,30,000 கொடுக்குறோம். 1,50,000 ஃப்ரிட்ஜை வந்து 1.30 கொடுக்குறோம்.
50,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஆமாம், இது இருக்கு 98,000 ரூபா.
ம்
இது வந்து கிளாஸ் பண்டில் உங்களுக்கு ஸ்டைலிஷாக வரும், க்ளீன் பண்ணி பாய்க்கிறதுக்கெல்லாம் சுகமாக இருக்கும்.
சின்ன பிள்ளை எல்லாம் ஃபிங்கர் வெட்டெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஓ, நார்மலாக க்ளீன் பண்ணி விட்டால் சரி.
ம் ம் ம்
பட் அதே மாதிரி பிரிண்டட் மாடல் 98,000 வரும் டிஸ்கவுண்ட் பண்ணி.
ரைட். அந்த கூல் ஃபோம் படி அது என்ன?
ஓ, இதுக்கு ஐஸ் படியும், அது இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு படிக்காது
ஆ ரைட் ரைட். இது ஐஸ் படியா அந்த எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்குதா?
ஐஸ்.
அது என்ன?
ஓ, இதுக்கு வந்து தண்ணி வந்து இதுக்கு வரும்.
ஆ எடுத்து
இதை வந்து ஆஃப் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு வரும், அதை எடுத்து ஊற்றி விட்டாங்க.
ரைட்.
மற்ற வந்து இது ஃப்ரிட்ஜில் எல்லாத்துக்கும் நார்மலாக ஒரு 10,000 12,000 13,000 வந்தாலே வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் பேமெண்ட் கட்டி எடுத்து கொண்டு போகலாம்.
ஆ ரைட். 10,000 ரூபா வந்தாலே
அவ்வளோ அமௌண்ட் தேவையில்லைன்னு இல்லை. 23ஆம் வரைக்கும் உங்களுக்கு ரெடிக்க ஃபுல் பேமெண்ட் கட்டி எடுக்க இல்லாட்டியும் உங்களுக்கு வந்து லீசிங் வசதி இருக்குது. 13,000 12,000 ரூபா கட்டியை வந்து ஸ்டார்டிங் பேமெண்ட் வந்து 13 14லேருந்தே போகுது ஒரு ஃப்ரிட்ஜுக்கு.
ரைட்.
இது பெகோண்ட இருக்குது,
இது வந்து துருக்கி பிராண்டா?
துருக்கி பிராண்ட். இது வந்து கொடுக்குறோம் 70,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் வந்து இது கொடுக்குறோம். இது வந்து 10 வருஷம் வாரண்டியோட வரும். இன்வெர்டர் மோட்டருக்கு வந்து 12 வருஷம் வரும். இதுக்கு வந்து ஒரு 2 லட்சம் வாஷிங் ஃப்ரிட்ஜை வந்து 1,30,000 கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
கூட கிட்டத்தட்ட ஒரு
70,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
இது இருக்கு சிங்கர்ண்ட. இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 1,50,000 ஃப்ரிட்ஜை வந்து 1,35,000 கொடுக்குறோம். எல்லாம் 10 வருஷம் வாரண்டி தான் ஃப்ரிட்ஜு. மற்ற இது வந்து கொடுக்குறோம் 1,35,000. 1,50,000 ஃப்ரிட்ஜ் வந்து 1,35,000 கொடுக்குறோம். 1,82,000 ஃப்ரிட்ஜை வந்து கொடுக்குறோம். 1,65,000 கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி சாம்சங்கிட்ட. இதுக்கும் வந்து 20 வருஷம் இன்வெர்டர் டிஜிட்டல் கம்ப்ரஸருக்கு வந்து 20 வருஷம் வாரண்டி வரும். மற்ற இதில் பிளாக் கலரில் இருக்குது. இது வந்து 1,60,000 கொடுக்கணும் டிஸ்கவுண்ட் பண்ணி. 2,15,000 ஃப்ரிட்ஜை வந்து கிட்டத்தட்ட 55,000க்கு மேலே டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். அடுத்தன்னு சொன்னால் ஒரு பெரிய அலுமாரி என்னன்னு சொல்லணும்.
போர்டு
இது 4 டோர் வரும் உங்களுக்கு.
பாருங்க, பார்க்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு அலுமாரி மாதிரி பெரிய ஒரு இதுன்னு சொல்லி. இது சாம்சங் தானே?
இது சிங்கருண்ட.
சிங்கர் ரெண்டோ.
இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 3,50,000 கொடுக்குறோம்.
நம்மளா என்ன விலை முதல்?
நார்மல் ப்ரைஸ் வந்து 5 லட்சம் ரூபா.
5
1,50,000 கிட்ட டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
1.5 லட்சம் offer. வாவ், பார்த்தீங்கன்னா பாரி விலைக்கழிவு பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் ரூபா விலைக்கழிவுல இந்த ஃப்ரிட்ஜை வாங்கக்கூடியா இருக்கும்.
1.5 லட்சம் கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
என்ன மாதிரி தையல் மிஷின் நம்ம offer போகுது?
தையல் மிஷின் வந்து சோஜிண்ட இருக்குது, சிங்கர்ண்ட வரும். மற்றது சிக்ஜாக் மிஷின் இருக்குது சிங்கர்ண்ட. இது வந்து சிங்கர்ண்ட வந்து கொடுக்குறோம் 90,000 மோட்டார் எல்லாம் ஃபிட் பண்ணபடியே வரும்.
அதுக்கெல்லாம் டேபிள் வேறு அதானே?
டேபிளோட வரும்.
ஆ, டேபிள் வரும். ஓகே.
டேபிள் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 90,000 வரும்.
ஆ
மோட்டார் எல்லாம் ஃபுல் செட் கம்ப்ளீட்டாக.
சரி சரி.
மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோஜிண்ட இது இருக்குது டிஜிட்டல் மாடல். இது வந்து டிஜிட்டல் செட்டிங்கில் வர வந்து இது வந்து 1,17,936 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். மற்றது வந்து
இது வந்து அந்த தையல் ஸ்பீட்லாம் கூட்டி குறைச்சிடலாம்ல?
ஸ்பீடெல்லாம் கூட்டி கொடுக்குறோம், ஈஸியாக இருக்குமோ.
தையல் பல ஆளுக்கெல்லாம் இது ஈஸியாக இருக்குமே. ரைட் ரைட்.
ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். மற்ற ஆஃப்டர் சர்வீஸும் வந்து எங்கள்கிட்டயே நீங்கள் எல்லாம் பிரச்சனைன்னு சொன்னால் வாரண்டி 1 இயர் வாரண்டியோட கொடுக்குறோம். வீட்டையே வந்து எல்லாம் வாரண்டியெல்லாம் பார்த்து தருவாங்க.
அடுத்தது
இது வந்து இருக்கு மோட்டார் கீழே வர்றது, மோட்டரோட வர்றது. இது வந்து 1,06,000 1,07,000 வரும். இது வந்து
பார்த்தீங்கன்னா கிச்சன் அப்ளையன்ஸுக்கும் பாரிய விலைகள் இருக்குண்ணே. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல்ல அது ப்ரெஷர் குக்கர் வந்து ஓப்பன். இது வந்து
ப்ரெஷர் குக்கர் வந்து இது 7,400 ரூபா கொடுக்கணும் டிஸ்கவுண்ட் பண்ணி.
எத்தனை லிட்டர் இது?
இது வந்து 3 லிட்டரோட வர்றது.
Right right.
Prestige Indian brand
அவர் வீட்டில் ஒரு 3 பேர் 4 பேர் இருப்பீங்கன்னா உங்களுக்கு இந்த இதே காணும். இது வந்து 7400 ரூபாய் கொடுத்துருக்கீங்க.
400 ரூபா. மற்ற வந்து சைஸ் இருக்குது. 1 Litre, 3 litre, 5 litre, 7.5 litre, 10 litre வரைக்கும் சைஸ் இருக்குது ப்ரெஷர் குக்கர்.
அப்படியா? இப்போ அது வந்து நம்மளுக்கு 7400 ரூபா. இது எத்தனை லிட்டர் என்ன விலை?
7,400 ரூபா. இது வந்து 10 லிட்டர் 17,500 ரூபா.
இப்படி ஒவ்வொரு சைஸ்லையுமே ஒவ்வொரு விலையிலையுமே உங்களுக்கு ப்ரெஸ்டேஜ், அதாவது இந்தியாவுன்ற நம்பர் 1 பிராண்டுண்டா கிடைச்சுன்றது. பழமையாக பார்க்குறாங்க.
முதலே பார்த்து
இது பார்த்தீங்கன்னா அதாவது ஆயில் ஃப்ரீ குக்கிங்னு சொல்லுவாங்க, எண்ணெய் இல்லாமல் சமைக்கிறதுக்கு.
எண்ணெயில்
அதை இப்போ கூடுதலாக நிறைய பேருக்கு வருத்தம் பாடுறது எண்ணெயாலான், அந்த கொழுப்பாலான் இது வர்றது. அந்த அது இல்லாமல் நீங்கள்
வந்து இதுக்கு வந்து ஆயில் விட்டுட்டு நீங்கள் ஆயில் வந்து ஃபுல்லாவோட ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் சரி.
ம்
இது நார்மலாக இருக்க ஸ்ப்ரே பண்ணி போட்டு
ரைட் ரைட் ரைட். ம்
சிக்கன் ஃப்ரை பண்ணலாம், பொட்டேட்டோ சிப்ஸ் செய்யலாம். எல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் ஆயில் ஃப்ரீ தான் ஃபுல்லாக.
ஒன்றும் இல்லாமல் வழியாக கரண்டில் பொறிச்சு வர வழியாக வருத்தம் வராத.
எண்ணெயே இல்லாமல் கரண்டில் பொரிச்சு தரும்.
ஓகே,
மற்றதை எடுத்து என்னென்ன பாவிக்கிறது அப்படி என்ன யோசிக்கிறதுல உங்களுக்கு டைமிங்கில் எல்லாம் வந்து இதுலேயே மென்ஷன் பண்ணிக்கிறாங்க.
ரைட் ரைட். என்னென்ன டைமிங் உண்டு?
என்னென்ன டைமுக்கு நீங்கள் என்னென்ன செல்சியஸில் விடணும், பாக விழா விடணும், என்ன டைமில் விடணும், எல்லாம் வந்து இதுலேயே வந்து உங்களுக்கு போட்டிருக்கோம்.
Okay okay, right right right.
நீங்கள் டைம் செட் பண்ணி போட்டு விட்டா சரி.
Okay,
but இது வந்து ஒரு பிராண்ட் இல்லை, இதில் மீடியா பிராண்டும் இருக்குது.
right right.
26,000 அப்படி ஒரு ஒரு விலையில இருக்குது.
அடுத்த கீழே பார்த்தீங்கன்னா சோஸ் ஃபேன் இருக்குது. டஃபால் என்ன?
டஃபால்ண்டு
டஃபால் நம்பர் ஒன் பிராண்ட் டஃபால் உண்டு.
இது வந்து 16,000 17,000 ரூபா வரும். இது டஃபால்ண்டு. இது வந்து ரெண்டுலேயும் வந்து நீங்கள் பாவிக்கலாம். கேஸ்லேயும் பாவிச்சு கரண்ட்லேயும் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது ஓகே ஓகே. சரி சரி.
மற்ற வந்து அதே மாதிரி தான் இது ப்ரிஸ்டிஜின் வரும் 4,994 ரூபா வரும்.
ம்
இதுவும் வந்து ரெண்டுலேயும் பாவிக்கலாம். உங்களுக்கு செட்டாக தேவைன்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு சோஸ் பேன்ஸ் இது எல்லாம் அப்படி ஃபுல் செட்டாக தேவைன்னாலும் எங்கள்கிட்ட வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே. என்ன மாதிரி ரைஸ் குக்கர்லாம் நம்ம எவ்வளோ போகுது?
ரைஸ் குக்கர் வந்தோன்னா 1 லிட்டர்லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் இருக்குது ஸ்டாக் வந்து. இப்போ இதில் நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசிக் மாடல் இது.
ஆ ம்
இது வந்து 6,200 ரூபாய் கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி. அடுத்த சைஸ் 1.8 லிட்டர் இருக்குது, 8,500 ரூபாய் கொடுக்குறோம். 2.2 லிட்டர், 2.8 லிட்டர் இருக்குது, 11,500 ரூபாய் கொடுக்குறோம். இது வந்து 4.5 லிட்டர் வந்து 17,600 ரூபாய் கொடுக்குறோம்.
அதே மாதிரி கிரைண்டரும் வந்து
கிரைண்டர் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 12,000த்துலேருந்தே இருக்குது. நார்மலாக சிசிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 13,300 ரூபா வரும்.
சிசில் இந்த
யூனிக் பிராண்ட் இருக்குது, 12,500 ரூபா வரும். சிசில் இருக்குது. இது வந்து 4 கப்போட வரும் சிங்கரில். இது வந்து 17,100 ரூபாய் கொடுக்குறோம். ஜூஸ் கப் எல்லாமே வரும் இதுக்கு.
எல்லாத்துக்குமே மாதிரி வாரண்டி என்ன மாதிரி?
வாரண்டி வந்து நார்மலாக 1 இயர் வாரண்டி வரும். நீங்கள் 900லேருந்து ஒரு 1,600 ரூபா மட்டும் பே பண்ண ஒவ்வொரு மாடலுக்கு வரும். பே பண்ணீங்கன்னு சொன்னால் அடிஷனலாக 3 வருஷம் வாரண்டிக்கு வந்து மாற்றி கொள்ளலாம் நீங்கள்.
உத்தரவாதம் நீடிக்கலாம்.
ஓ நீடிக்கலாம். இந்த பேனாசோனிக்கிட்ட இருக்கும் 33,600 ரூபா. இது இருக்குது 33,700 ரூபா. மற்ற கேஸ் அடுப்புகள்
அது மாதிரி பார்த்தீங்கன்னா டபுள் பர்னர் கேஸ் குக்கர் இருக்குது. இது என்ன விட?
இதில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 12,500 ரூபாலேருந்தே இருக்குது. இது வந்து ஃபுல்லாக கிளாஸ், ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் மெட்டலில் வர்றது. இது வந்து 25,920 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி இது வந்து 16,700 ரூபா வரும்.
அது மாதிரி பெரிய ரெஃப்ரிஜரேட்டர் இருக்குது. இது வந்து சிங்கர் என்னென்ன சிசில் என்னென்ன?
இது டீப்ரெசர் சிசில் பிராண்டு.
இது வந்து கிளாஸ் ஒன்று 3 பேர் தானே ஓப்பன் பண்ணுறது கிளாஸ்.
இது வந்து ஃபுல்லாக கிளாஸ் டோரோட வரும். மேலே ஒரு டோர் வந்து வரும்.
ம்
இதில் டோர் இல்லாமல் கிளாஸோட வர்றதும் இருக்குது, கிளாஸ் டோர் தனியாக வர்றதும் இருக்குது. இது வந்து பேசிக் மாடல்.
ம்
இது டீஃப்ரிசர் 157 லிட்டரோட வர்றது. இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு 1,30,000 ஃப்ரீசரை வந்து 1,10,000 கொடுக்குறோம்.
ரைட்.
மற்ற வந்து யோசிப்பீங்க டீ ஃப்ரீசர் கரண்ட் கூட போவோம் அப்படின்னு. டீ ஃப்ரீசர்லேயே இன்வெர்டர் வந்து வந்துட்டு இது வந்து இன்வெர்டர் ஃபுல்லாக இன்வெர்டரில் வர்றது.
ஆ
இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 1,50,000 கொடுக்குறோம். 1,80,000 டிஃபர் வந்து 1.50 கூட கிட்டத்தட்ட 30,000 கிட்ட டிஸ்கவுண்ட் வருது.
சரி, இப்போ நாங்கள் வந்து பண்ணை சிங்கர்ன்ற முதலாவது மேற்தளத்தில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்குமே அதே மாதிரி பாரிய offer இருக்குது. என்னென்ன ஆஃபர்னு பார்ப்போம். ஃபர்னிச்சருக்கு என்ன மாதிரி கொடுத்துருக்கீங்க?
ஃபர்னிச்சர்ஸ் வந்து நார்மலாக 25 வரைக்கும் டிஸ்கவுண்ட் போய் கொண்டு இருக்கு.
ம்
நார்மலாக சோஃபா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சோஃபா வந்து 65,000லேருந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
இது வந்து 65,000 கொடுக்குறோம். 86,000 சோஃபா வந்து 65,000 கொடுக்குறோம்.
அதாவது 311 என்ன இது வந்து 60.
ஓ 65,000 64,350 ரூபா கொடுக்குறோம். 85,500 சோஃபா வந்து.
ரைட்.
மற்ற எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,66,600 சோஃபா வந்து கொடுக்குறோம். 1,42,000 கொடுக்குறோம். மற்ற இப்படி எல் ஷேப்பில் இருக்குது. இது வந்து 1,88,800 சோஃபா வந்து 1,65,200 கொடுக்குறோம். இது வந்து
இது வந்து எல் சோஃபா, இந்த மாதிரி கோனர் சோஃபான்னு சொல்லலாம். அதாவது வீட்டில் இடத்தை மிச்சம் பிடிக்கிறதுக்கான இந்த வீட்டு கோனரோட வைப்பினம்.
கோனர்
நல்ல கலர்ஸ் நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. மேலே அது மாதிரி இங்கால ஒன்று நல்ல ஒரு ஜினிக்கான நல்ல கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுன்ற சாதாரண விலை வந்து 1,55,500 ரூபா. இப்போ உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல வந்து 1,32,175 ரூபாய் கிடைச்சிருக்கு.
பிளாக் கலரில் 1,74,000 சோஃபா வந்து கொடுக்குறோம். 1,47,000 ரூபாய்க்கு.
இதில் பார்த்தீங்கன்னா எந்த சோஃபா வேணாலும் இப்படி வந்து உங்களுக்கு 2 பிலோ வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். இது
மற்றது இது இருக்குது. 1,85,000 சோஃபா வந்து 321
செட்டான 3 2 1 செட்டாங்க, 3 2 1 செட்டுன்னு.
1,57,700 ரூபாய் கொடுக்குறோம். இது வந்து
ரைட் ரைட் ரைட். நார்மலாக வந்து சிங்கர்ன்ற மெட்ரஸ், சிங்கர்ன்ற மெட்ரஸில் வந்து சிங்கிள் என்ன மாதிரி என்ன எத்தனை லேயர் என்ன விலையில இருக்கு?
சிங்கிள் வந்து எங்கள்கிட்ட டபுள் லேயர் இருக்குது, ட்ரிபிள் லேயர் இருக்குது.
ஆ
ட்ரிபிள் லேயர் வந்து உங்களுக்கு நார்மலாக சிங்கிள் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு கட்டில் மெத்தையும் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஸ்ப்ரிங் மெட்ரஸ் தேவைன்னு சொன்னால் 82,000க்கு எடுக்கலாம் ரெண்டும் சேர்த்து.
ஆ
இது வந்து கட்டிலின் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்கவுண்ட் பண்ணி 36,900 கொடுக்குறோம். இது சிங்கிள் வேன் ஃபுல்லாக செட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு இது வந்து எடுக்கலாம்.
பாருங்க, இது செட்டாக ஃபுல்லாக அவ்வளோ இந்த பெட்டில்
48,000 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த மெத்தையும் பெட்டும் சேர்த்து தானே?
மெத்தையும் பெட்டும் சேர்த்து 48,000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
இது வந்து சிங்கர்ன்ற மெட்ரஸ் தான் இது.
சிங்கர்
ரைட் ரைட். ஆ இந்த மெட்ரஸ் மட்டுமே அவ்வளோ சிங்கர்ன்ற சிங்கிள்
இது வந்து 11,300 ரூபாய்.
18,300 ரூபா. மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை வந்து மாத கட்டண முறையிலுமே மறுபடியாக இருக்கும்.
லீசிங்லேயே எடுக்கலாம். கட்டில் வேணும்னு சொன்னால் நார்மலாக உங்களுக்கு வந்து இப்போ ரெண்டும் சேர்த்து எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட 10,000 12,000 கட்டி எடுக்கலாம்.
மாத கட்டண முறை. ரைட். அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய லேயர் கூடணும் அதெல்லாம் இருக்குது.
ஒவ்வொரு சைஸ் இருக்குது. உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுக்கலாம்.
ரைட்டு.
5 layer spring mattress அந்த அது இருக்குது. 5 லேயரோட வர்றது.
இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன் சிங்கர் மெட்ரஸை பற்றி. அதில் உங்களை வந்து லிங்கை தரம் பார்க்கலாம் நீங்கள். ஓகே, இந்த offer எப்போ வரையும் இருக்கும்?
இது வந்து நல்லூர் தேர் திருவிழா மட்டும் இருக்கும்.
ஓகே, இந்த Pannai Singer வந்து எப்போ வந்து இப்போ க்ளோஸ் பண்ணுவீங்க டைம்?
டைம் வந்து 8:30 ஓப்பன் பண்ணி 7:30 க்ளோஸ் பண்ணுவோம். திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும்.
நான் இல்லை. மற்றது நிறைய பேர் இருக்கிற கேள்வி வந்து அதாவது டெலிவரி இருக்காண்டு. அதாவது டெலிவரி வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு மட்டுமே இல்லாட்டி வெளி மாவட்டம் செய்வீங்களா?
டெலிவரி வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளே வந்து ஃப்ரீயாக இருக்குவோம். மற்ற வந்து வெளி மாவட்டத்துக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பேமெண்ட் பே பண்ணி அதை ஃபுல் பேமெண்ட் இல்லை, ஹாஃப் பேமெண்ட்டோட செய்து கொடுப்போம்.
இந்த ஆஃபரை பற்றி மேலதிக விவரம் அதிகம் வேண்டாம், அவங்களோட ஒரு வாட்ஸ்அப்பில் இருந்தீங்கடா.
0777 30 50 34, மற்ற வந்து 076 79 78 387. எங்களோட பிரான்ச் வந்து இருக்கு தபால் நிலையத்துக்கு அருகில் வந்து இருக்கு Pannai Branch Singer.
யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு இது போல ஒவ்வொரு வீடியோக்கள் பார்க்கணும்டா மறக்காம jaffna Bala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.